இனிய போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தண்டு சுசுரா தைலங்க. அந்த தண்டு சுசுரா தைலம் வந்து பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல தடிமனாகும், நல்ல நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது வயதில் இங்கே அதிகப்படியான நான் சுய இன்பம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதனால் என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, போதுமான அளவு தடிமனாக இல்லை, நீளமாக இல்லைன்றவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது பயன்படுத்தக்கூடிய ஒரு வாரத்திலேயே உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், நல்ல நீளமாக மாறிடுங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க பிறப்புறுப்பு நீளமாக தாங்க இருக்குது, ஆனால் தடிமனாக இல்லை அப்படின்னுவாங்க. நானும் ஏதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு எல்லா இதுவுமே பயன்படுத்தி பார்த்துட்டேங்க, ஆனால் ஒரு யூஸ் இல்லைன்னுவாங்க. இனி உங்களுக்கு அந்த கவலை வேணாவே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு சுசுரா தைலத்தை முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விட்டுட்டா போதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீவி விடணும். அந்த மாதிரி நீவி விட்டாவே போதுங்க, நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், நல்ல நீளமாகும். அதுவும் ஒரு வாரத்தில் தடிமனாக நீளமாகுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு சுசுரா தைலம் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு வருங்க. இந்த மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா போதும், லைஃப்பில் உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே வரவே வராது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்துக்கு ஈடு இணையான மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இது மெயினாக சித்த மருத்துவத்தில் ஆண்களின் பிறப்புறுப்பை வந்து தடிமனாக மாற்றுவதற்காகவும் நீளமாக வளர்ச்சி அடைய செய்ய வைப்பதற்காகவும் இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்லா மாறிடும். நல்ல ஒரு உங்களுடைய ஆண் உறுப்பு தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாது. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகட்டும், அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டும், ஏன் நூற்றஞ்சு வயசு கூட ஆகட்டும், ஒரு கவலை இல்லைங்க. இதை யூஸ் பண்ணிங்கன்னா ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களில் ஏதேனும் பாதிப்புகள் இருந்தால் அதை வந்து சரி செஞ்சு விடும். ரத்தோட்டம் சீரல்னா ரத்தோட்டத்தை சீராக்கும். டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிவிடும். மெயின் வந்து செக்ஷுவலுக்கு வந்து டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணி விட்டுடுச்சுனாவே உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து முற்றிலும் சரி செய்யப்படுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு மூலிகை மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு சுசுரா தைலம். தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு தடிமனாகும், நீளமாகும், நல்லா வளர்ச்சி பெறும். இன்று இந்த போகி பொங்கலை முன்னிட்டு இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்பெஷல் ஆஃபரில் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ப்ராடக்ட்டு. இதை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. மெயினான ஒரு விஷயம், எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, பிறவிலேருந்தே குட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை நல்லா பெருசாக இருந்து திடீர்னு அந்த சுயன்பத்தினால சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை உணவுனால சின்னதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கவலையும் வேணாம். இந்த மூலிகை மருந்து எடுங்க, உங்களுடைய பிரச்சனையை அத்தனை.